Welcome to Job Talkies. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழக அரசோட எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமாக மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் வரைக்கான வேக்கன்சிஸோட ஒரு சூப்பரான அருமையான வேலைவாய்ப்பு தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காலையில் டைரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான். நீங்கள் இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. உங்களுக்கு காலையிலே கையில் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருவாங்க. நேரடி பணி நியமனம் தான். வயது வரம்பு பொறுத்தளவுக்கு மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து அதிகபட்சமாக எத்தனை வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வேணாலும் இதில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் கலந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு எங்கேருந்து வந்திருக்கு, யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கிறது, இதில் கலந்துக்கிறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்ற முழு தகவலும் வீடியோக்குள்ளே முழுமையாக ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Job Talkies சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியலாக வந்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதற்கான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் இதுதான். ஸோ எங்கேருந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றத, எந்தெந்த மாவட்டம் அப்படின்றத ஃபஸ்ட்டு லைன் பை லைனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கிறது தேனி ஜாப் மெகாஃபேர். ஸோ தேனிலேருந்து இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, நீலகிரிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலூர். வேலூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல நமக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுது. அதிலே வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் நடைபெறுது, சேலத்தில் நடைபெறுது, திருவாரூரில் நடைபெறுது, அதே மாதிரி உடுமலைப்பேட்டையில் நடைபெறுது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி காலையில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும். நம்ம சொல்லக்கூடிய இந்த திருப்பூர், அதாவது உடுமலைப்பேட்டை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் ரெண்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேயும் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும் அப்படின்றதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில் ஃபர்தராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ரீட் மோர் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு டீட்டெயிலாகவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தேனியில் எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nadar Saraswathi engineering college, so Vada Pudupatti, Periyakulam, இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுது. போலீஸ் குவார்டர்ஸ் ரோடு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு காலையில் ஒன்பது மணியிலிருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும். இதை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க இந்த ரீட் மோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதை பற்றின முழு தகவல் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு கீழே ப ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதை பற்றின ஃபுல் தகவல் எல்லாமே ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு இருக்கும். அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேனி மாவட்டம் நிர்வாகம் மற்றும் தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தேனி வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரி வளாகத்தில். ஸோ எங்கே நடைபெறுது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
என்றைக்கு அப்படின்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கி நடைபெற உள்ளது. ஈவினிங் மூணு மணி வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும். இதில் யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி, மதுரை, திண்டுக்கல், சென்னை, கோயம்புத்தூர், வேலூர் போன்ற முக்கிய மாவட்டங்களில் உள்ள பல்வேறு தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொள்கின்றனர். ஸோ இதில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, அதாவது பணியிடங்களை நிரப்புவதற்கு எட்டாம் வகுப்பு மற்றும் அதற்கு கீழ் உள்ள வகுப்புகள் படித்தவர்கள் மற்றும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ பட்டப்படிப்பு, இளநிலை, முதுநிலை பட்டப்படிப்புகள், பொறியியல் பட்டப்படிப்புகள் படித்தவர்கள் போன்ற பல்வேறு கல்வி தகுதி உள்ள வேலை நாடுனர்களை தேர்வு செய்ய உள்ளனர். ஸோ இதில் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு வேலை என்னைக்கு அப்படின்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காலையில் ஸோ எட்டு மணிலேருந்து தேனி புதிய பேருந்து நிலையத்திலேருந்து கல்லூரிக்கு இலவசமாக பேருந்து உங்களுக்கு இயக்கப்படுகிறது. ஸோ நீங்கள் தேனிக்கு போயிட்டீங்கன்னா போதும், அங்கேருந்து இந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஈஸியாகவே கலந்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் வரக்கூடியது என்ன அப்படின்னா உங்களோட பயோடேட்டா ப்ளஸ் உங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் மற்றும் ஒரிஜினல் எடுத்துகிட்டு வந்து நேர்காணலில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தேவையான ஜாப்பை சூஸ் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு எங்கே நடைபெறுது, என்ன டீட்டெயில் அப்படின்றத நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கலாம். ஸோ பிளேஸ், டைம், என்னென்ன கொண்டு வரணும், யார் யாரெல்லாம், வயது வரம்பு அவங்க மென்ஷன் பண்ணலை. ஸோ கிட்டத்தட்ட யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம். ஸோ கலந்துக்கோங்க. இதை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்க நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you.